சாய் பக்தர்களுக்கே அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ராம் ஹே நண்பு குழந்தை உன் சாயப்பா என்று சொல்லப்போகும் இந்த பெயரை ஒரு முறை நீ முழுமையாக கேட்ப நான் சொல்வது மட்டும் சரியாக இருந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் நீ நினைத்து ஆசைப்படும் உறவு எத்தனை பேர் தடுத்தாலும் எந்த தடு எந்த உறவு தடுத்தாலும் தடு இல்லாமல் உன் உறவு உன்னோடு சேரும் இது உன் சாயப்பா உனக்கு கொடுக்கும் சத்திய வாக்காக எடுத்துக்கொள் ஒரு உறவை மனதில் நினைத்து அந்த உறவு தான் வரை துணை இருக்கப் போகிறது என்று நினைத்து கொண்டிருக்கும் நேரத்தில் தவறுகளாக நடக்கும் ஒரு பிரச்சனையா மனமுடைந்து போயிருக்கும் உனக்கு இப்போது குழப்பங்கள் ஆயிரம் இருக்கலாம் அந்த உறவுதான் என்னோடு சேருமா அந்த உறவு என்னுடைய இறுதி வரை இருக்குமா என் உயிரே அந்த உறவுதான் என்று அனுதினமும் கண்ணீர் விட்டு கதறி அடுகிறாய் அந்த உறவின் மீது உயிராய் இருக்கும்போது போது விட்டு கொடுத்து போனால் என்ன தவறு இங்கே பலரும் பிரிந்து இருக்க காரணம் விட்டுக் கொடுப்பது இல்லாமல் தான் என்பதை புரிந்து கொள் எத்தனை நம்பிக்கை இருந்தாலும் அடுத்தவர் கூறும் ஒரு வார்த்தையால் அந்த நம்பிக்கையை முழுவதும் இழந்து அந்த உறவின் மீது வெறுப்பை காட்டி அந்த உறவை விட்டு விலகுவது என்ன நியாயம் உயிராக இருக்கும் உறவு எப்படிப்பட்டது என்று உனக்கு தெரியாதா அந்த உறவின் உண்மை இருக்கிறதா இல்லை போய் கலந்திருக்கிறதா என்று கூட உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் அந்த உறவின் மீது உயிரை வைத்து என்ன பயன் நான் சொல்வது புரிகிறதா உனக்கு ஆயிரம் பேர் ஆயிரம் குறைகளை சொன்னாலும் நீ உயிராக நினைக்கும் அந்த உறவை நீ சந்தைக்கு நீ சந்திக்க கூடாது மனதில் எந்த கலக்கங்கள் இருந்தாலும் அந்த உறவின் இடத்தில் வெளிப்படையாக கேட்டு அதை அப்படியே விட்டுவிட்டு அந்த உறவை கரம் கோர்க்க வேண்டும் இங்கு எத்தனையோ பேர் நீ கரம் கோர்க்க கூடாது என்று எதிர்ப்புகள் தெரிவித்துக்கொண்டு கொண்டு இருக்கும் இந்த நேரத்தில் நீ எப்படி இருக்க வேண்டும் உன் அவசரத்தால் உன் உறவை இழந்துவிட்டு இப்போது ஒன்று சேர்வோம் எப்போது ஒன்று சேர்வோம் என்று கலக்கப்பட்டு கொண்டிருக்கின்றாயே யார் உன்னோடு கூட இருந்து உன்னுடைய சங்கடத்தில் பங்கேற்றுகிறார்கள் இல்லை அல்லவா யாரும் இல்லை அல்லவா அப்படி இருக்கும் நிலையில் யாருடைய பேச்சையும் நீ எதற்காக கேட்கின்றாய் இங்கே நீ சந்தோஷமாக இருக்கக்கூடாது சங்கடங்களோடு வாழ வேண்டும் நினைப்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று நான் கூறியும் நீ கேட்கவில்லை அவர்களின் பேச்சை கேட்டு உன் வாழ்க்கையை இழந்து நிற்கிறாய் நடந்தவரை போகட்டும் இனிமேலும் இந்த தவறு நடக்கக்கூடாது என்று தான் உன்னை தேடி உன் சாயப்பா வந்திருக்கின்றேன் இனி கலக்கம் வேண்டாம் உனக்கு உயிராக நினைக்கும் அந்த உறவு உனக்குத்தான் எத்தனை பேர் தடுத்தாலும் நான் இருக்கின்றேன் உன் உறவோடு ஒன்று சேர்க்க என்றும் உன்னை கைவிடாமல் நீ நினைத்த அன்பான அந்த உறவோடு கைகோர்த்து உன் வாழ்க்கையை நீ தொடங்குவாய் இறுதி நாள் வரை நீ மகிழ்ச்சியோடு வாழ்க நான் இருக்கின்றேன் உன் சாயப்பா இருக்கும் வரை கலங்காதே எதற்கும் உனக்கு உயிருக்கு உயிரான உறவை உன் கண்கள் கரங்களோடு சேர்த்து வைப்பேன் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்